முட்டி தேய்மானம், முடக்குவாதம், தண்டுவட பிரச்சனை, பக்கவாதம்னு எந்த வகையான பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளவு வருஷமா இருந்தாலும் சரி, இங்க போனா கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடுதுன்னு கேள்விப்பட்டு நம்ம போன இடம் தான் போகர் மூலிகை வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலை திண்டுக்கல்ல இருந்து பழனி ரோட்ல பன்னெண்டு கிலோமீட்டர்ல குட்டத்துப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல தாங்க இருக்கு. நூறு வருஷத்துக்கும் மேல நாலாவது தலைமுறையா வரும சிகிச்சை மூலியமா பல வகையான பிரச்சனைகளுக்கு இவங்க தீர்வு கொடுத்துட்டு வராங்க. முட்டி தேய்மானம், முடக்குவாதம், தண்டுவட பிரச்சனை, பக்கவாதம், கண் சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், மண்ணீரல், இதயம், சிறுநீரகம், எலும்பு முறிவுன்னு எந்த வகையான பிரச்சனையா இருந்தாலும் சரி, இவங்க கொடுக்கிற இயற்கையான மூலிகை வைத்தியம் மூலியமாவும் வரும சிகிச்சை மூலியமாவும் கம்ப்ளீட்டா கியூர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வைத்தியசாலையில தமிழ்நாடு மட்டும் இல்லாம வேறு மாநிலங்கள், வெளிநாட்டில இருந்தெல்லாம் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பல வகையான பிரச்சனைகளுக்கு இங்க வந்து தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போறாங்க. இங்க தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரூம் ஃபெசிலிட்டி வித் சாப்பாடோட இங்க வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வீடியோல நான் சொன்ன பிரச்சனையினால நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது அவதிப்பட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேர்ல விசிட் பண்ணுங்க. இந்த விஷயத்தை மிஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு இந்த ரீலை சேவ் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. பை.